கொடுத்த காசுக்கு மேல என்னமா கூறுறான் அதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வெறும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தார் பேசிக்கிட்டு இருந்தார் இப்போ பாஜக ஒரிஜினல் வயசாக பேச ஆரம்பிச்சுட்டார் கீழடினா அவருக்கு என்ன தெரியும்னா கீழே படுத்திட்டு போறார் பாருங்க அதுதான் அவருக்கு தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது பழனிசாமி அவர்கள உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் துரோகம் செய்கிறது மட்டும்தான் பல்வேறு நிதி நெருக்கடிக்கு மத்தியில் ஆமா மத்தியில் நமக்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசையும் சமாளிச்சு இவ்வளவு சாதனைகளை செஞ்சிருக்கிறோம் தொடர்ந்து செய்யத்தான் போகிறோம் இதெல்லாம் பார்த்து தங்கிக்க முடியாத எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் இப்ப என்ன செய்கிறார் தமிழ்நாட்டை மீட்போம் சாரி தமிழகத்தை மீட்போம் என்று ஒரு பயணத்தை தொடங்கி இருக்கிறார் ஏன்னா தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுகிற கூட்டத்துக்கிட்ட இப்ப அதிமுகவை சேர்த்துட்டாரு அதிமுகவை மீட்க முடியாத இவர் தமிழகத்தை மீட்க போகிறாராம் திருவாளர் பழனிசாமி அவர்களே உங்கள் இருந்து தமிழ்நாடு ஏற்கனவே மீட்கப்பட்டு விட்டது கூவத்தூரில் ஏலம் எடுத்து கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன்னு தமிழ்நாட்டே பார்க்காத அவலமான ஆட்சியை நடத்தினீங்க கொஞ்சம் நஞ்சமல்ல செஞ்ச குற்றங்கள்ல இருந்து காப்பாற்றிக்க பாஜக கிட்ட ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையும் தமிழ்நா தமிழர்களையும் அங்கே கொண்டு போய் அவர்களுடைய உரிமைகளை அடகு வச்சிங்க நீங்கள் செஞ்ச கேடுகள் ஒன்றா ரெண்டா அதையெல்லாம் சரி செஞ்சு இன்று இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி தான் நம்பர் ஒன் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு இதை நான் சொல்லலை இதை ஒன்றிய அரசால் சொல்லியிருக்கிறாங்க ஒன்றிய அரசால் இதை மறைக்க முடியல மறுக்க முடியல தலை நிமிர்ந்த தமிழ்நாட்டை இன்னைக்கு வளர்த்தெடுத்திருக்கிறோம் வெளிமாநில மக்கள் எல்லாம் தமிழ்நாட்டை பற்றி பெருமையோடு பெருமையோடு பேசுகிறாங்க இதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது பழனிசாமி அவர்களை உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் துரோகம் செய்கிறது மட்டும்தான் உங்களை கொண்டு வந்தவருக்கு துரோகம் செஞ்சு வெளியில் அனுப்புனீங்க உங்களை நம்பி கொடுக்கப்பட்ட கட்சிக்கும் அந்த தொண்டர்களுக்கும் துரோகம் செஞ்சு கூட்டணி வச்சிங்க ஆட்சியில் இருந்தப்போ தமிழ்நாட்டை உரிமைகளை அடகு வச்சு தமிழ்நாட்டு மக்கள் மொத்த பேருக்கு துரோகம் செஞ்சீங்க நாங்கள் கேட்கறது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறதில்லை நாம கொடுக்குற ஜிஎஸ்டி அந்த நிதியையும் நமக்கு ஒழுங்காக திருப்பி தர்றதில்லை சிறப்பு திட்டங்கள் எதுவும் கிடையாது ஏன் ஒன்றிய அரசு திட்டங்களுக்கு நாம தான் நிதி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம பசங்க படிக்க தேவையான பள்ளி கல்வி நிதியை எல்லா மாநிலத்துக்கும் தரக்கூடிய நிதியை நமக்கு மட்டும் கொடுக்கல தமிழ் வளர்ச்சிக்கு நிதி இல்லை தமிழுடைய பெருமையை வெளிவரக்கூடாதுன்னு கீழடி ஆய்வ ஆய்வறிக்கையை வெளியிட மறுக்கிறாங்க கீழடினா அவருக்கு என்ன தெரியும்னா கீழே படுத்துட்டு பாருங்க அதுதான் அவருக்கு தெரியும் கீழே அந்த ஆய்வறிக்கையே வெளியிடாமல் இருக்கிறாங்க அது மட்டுமா தொகுதி மறுவர அந்த பிரச்சனை இப்போ வாக்காளர் பட்டியலை குளறுபடியாக இருக்கக்கூடிய பிரச்சனை இப்படி தமிழ்நாட்டோட எல்லா உரிமைகளையும் பரிச்சமை கூட கூட்டணி வச்சுக்கிட்டு எப்படி உங்களால் கூச்சமே இல்லாமல் பயணம் பண்ண முடியுது அது மட்டுமல்ல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறார் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி சமீபத்தில் பேசி இருக்கிறார் என்ன இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான் இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வெறும் டப்பிங் பாய்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார் பேசிக்கிட்டு இருந்தார் இப்போ பாஜக ஒரிஜினல் வயசாக பேச ஆரம்பிச்சுட்டார் அறநிலத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு இது கூட தெரியாமல் நீங்க எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல மறைந்த பெரிய பக்தவர் செல்லும் காலம் தொடங்கி ஏன் மக்கள் துறை எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சராக இருந்த போது பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கிறார் அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்டட கட்டடத்தை போன முறை நீங்கள் திறந்து வச்சீங்க அப்ப ஏதாவது மயக்கத்தில் போய் திறந்து வச்சுட்டு வந்தீங்களா இப்போ நாங்கள் கல்லூரி தொடங்க தப்பா பாஜக தலைவர்களே இந்த மாதிரி கல்லூரி கூடாதுன்னு பேசுறது இல்லை ஆனால் பழனிசாமி மட்டும் பேசுகிறார் இதை பார்த்தா ஒன்று தான் எனக்கு நினைவுக்கு வருது ஒரு திரைப்படத்தில் வடிவேலு படத்தில் தான் ஒரு காமெடி ஒன்று வரும் என்னன்னா கொடுத்த காசுக்கு மேலே என்னமாக கூப்புறான்னு அந்த மாதிரி பாஜகக்காரங்களே பேசிகிட்டு இருக்காங்க இந்து சமய அலுவலத்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்று இல்லாத அளவுக்கு திராவிட மாணவர் செய்திருக்கக்கூடிய சாதனையோட லிஸ்ட்டு பெருசாக இருக்கும் நான் பழனிசாமியை நேரடியாக கேட்கிறேன் என் படிப்புனா உங்களுக்கு அவ்வளவு கசக்குது கல்விக்காக உண்மையிலே குரல் எழுப்புகிற மாதிரி இருந்தால் கும்பகோணத்தில் நம்முடைய முத்திரிகர் தலைவர் கலைஞருடைய பெயரான பல்கலைக்கழகம் அமைப்புகிறோம்னு சட்டமன்றத்தில் சட்டமையற்றி அனுப்பி வச்சோம் ரெண்டு மாதம் ஆயிருக்கு அதுக்கு ஆளுநர் இதுவரையில் அனுமதி தராமல் இருக்கிறார் நான் கேட்டேன் இதை விட ஆளுநருக்கு என்ன வேலை இதுக்காக குரலெடுப்ப எதிர்கட்சி தலைவருக்கு நெஞ்சுறம் இருக்கா நீங்க ஒன்றிய அரசு கேட்டாலும் கேட்காவிட்டாலும் சட்ட ரீதியாக எதிர்கொண்டு கலைஞர் பல்கலைக்கழகத்தை நிச்சயமாக உறுதியாக அமைப்போம் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களே மக்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தோகங்களை செஞ்சுக்கிட்டு மக்களை எப்படி ஏமாற்றி விடலாம் என்ற நப்பாசையோடு நீங்கள் என்ன பயணம் செஞ்சாலும் மக்கள் ஒருபம் உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க ஏன்னா அதுதான் உங்கள் ட்ராக் ரெக்கார்டு துரோகங்கள் தான் உங்கள் ஹிஸ்ட்ரி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற எதிரிகள் எப்படி வேண்டுமானாலும் வரட்டும் மக்களால் நீங்கள் எங்களோட ஓரணையில் தமிழ்நாடு ஒற்றுமையாக அணைக்கணும் நம்மோட மண் மொழி மானம் காக்க என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் மண்ணின் மைந்தரான கலைஞரின் கொள்கை வாரிசான இன்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் துணை நிற்போம் துணை நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்